sarathkumar கட்டிய பிரம்மாண்டமான வீடு சென்னை ECRஇல் உள்ளது. சமீபத்தில் இந்த வீட்டின் ஹோம் டூர் வீடியோவை சரத்குமார் வெளியிட்டிருந்தார். அதில் தன்னுடைய மறைந்த தாய்க்காக அவருடைய வீட்டில் செய்திருக்கும் விஷயம் காண்போரை நெகிழ்ச்சிக்கு உண்டாக்கியிருந்தது. அதாவது தன்னுடைய அம்மாவின் நினைவாக அவரது வளையல், கண்ணாடி, செயின் போன்றவற்றை ஃப்ரேம் போட்டு வைத்து வீட்டில் அழகாக மாட்டி வைத்திருக்கிறார் சரத்குமார். நான் எப்போதாவது மனம் சஞ்சலப்பட்டால் இந்த இடத்தில் வந்து உட்கார்ந்து விடுவேன். என்னுடைய அம்மா இப்போதும் வாழ்வதாக நினைக்கிறேன் என்று கண்கலங்கி கூறியிருந்தார். இந்த பிரம்மாண்டமான வீட்டை விட்டு வெளியேறி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஒரு வாடகை வீட்டிற்கு சரத்குமாரும் ராதிகாவும் குடிபெயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடு மாற்றம் ஏன் என்பது குறித்த உண்மையான காரணத்தை சரத்குமார் ஒரு பேட்டியில் மனம் திறந்து பகிர்ந்து கொண்டுள்ளார். சரத்குமார் அந்த பேட்டியில், நாங்கள் வாழ்ந்த ECR வீடு சுமார் 14,000 முதல் 15,000 சதுர அடி பரப்பளவு கொண்டது. அந்த வீட்டை பராமரிக்க மட்டும் குறைந்தது 15 வேலையாட்கள் தேவைப்பட்டார்கள். இந்த வீட்டின் 7 கதவுகளையும் மூடுவது, திறப்பது என்று பல வேலைகள் இருந்தன. நான் ஷூட்டிங்கிற்காக அடிக்கடி வெளியே சென்று விடுவேன். ஆனால் ராதிகா மட்டும் தனியாக அந்த பெரிய வீட்டில் இருப்பது மிகவும் சிரமமாக இருந்தது. தினம்தோறும் கதவை நான் பூட்டணும், இல்லாட்டி ராதிகா பூட்ட வேண்டியிருக்கும். இதை தினமும் செய்வது என்பது கஷ்டம். இரவு நான் எங்கே இருந்தாலும் என்ன பண்றீங்க, வீட்டு கதவை பூட்டியாச்சா என்று கேட்க வேண்டியிருக்கு. இல்லாவிட்டால் ராதிகா என்னிடம் கேட்க வேண்டியிருக்கு. எங்கள் மகன் ராகுல் வெளிநாட்டில் படித்து வருகிறான். மகள்கள் கல்யாணமாகி அவரவர் வீட்டில் வசித்து வருகிறார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக இருப்பது உணர்ச்சி பூர்வமாக மிகவும் கடினமாக இருந்தது. இந்த தனிமை உணர்வு காரணமாகவே நாங்கள் இருவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தோம். அந்த பிரம்மாண்டமான வீட்டை ஒரு IT கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறேன். எளிமையான வாழ்க்கையை தேடி ஆழ்வார்பேட்டையில் ஒரு வாடகை வீட்டிற்கு வந்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.